அன்னை மரியா தன்னுடைய உடலில் கன்னி தூய்மை கொண்டவராக இருந்தார். அன்னை மரியா உள்ளத்தில் கன்னி தூய்மை கொண்டவராக விளங்கினார். அவருடைய நம்பிக்கையிலும் கன்னி தூய்மை கொண்டவராகவே விளங்கினார் என்று அவர் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய கடவுள் நம்முடைய தூய ஆவியை அன்னை மரியாவுக்கு அனுப்பிய அந்த நொடிப்பொழுதே அவர் தூய்மை மிகுந்தவராக மாறுகிறார். ஆம் என்கிற வார்த்தையை சொன்ன அந்த கணப்பொழுதிலேயே அவர் கன்னித்தன்மையில் தூய்மை கொண்டவராக விளங்குகிறார். ஆக அன்புக்கினியவர்களே, அன்னை மரியா தூய ஆவியால் வழிநடத்தப்படுகிறார். அவருடைய ஒவ்வொரு செயல்பாடும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு அணுகுமுறையும் இவ்வாறாகவே இவ்வாறாகவே அமைந்திருக்கிறது என்பதை இந்த நாளில் நாம் உணர்ந்து பார்ப்போம். கன்னி தூய்மை என்பது உடலில் மட்டுமல்ல, மாறாக உள்ளத்திலும் நாம் இறைவன் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையிலும் வெளிப்பட வேண்டும் என்கிற ஒரு செய்தியை அன்னை மரியா இந்த நாளில் நமக்கு சொல்லுகிறார். இந்த நாளில் நாம் உணர்ந்து பார்ப்போம். நாம் உடலிலும் உள்ளத்திலும் நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கையிலும் கன்னி தூய்மை கொண்டவர்களாக விளங்குகிறோமா? சிந்திப்போம். தூய ஆவி என்னும் அருட்கொடையை நாம் உறுதி பூசுதல் எனும் அருள் அடையாளத்திலே பெற்றிருக்கிறோம். அவர்தான் நம்மை தூய்மை மிகுந்தவர்களாக மாற்றுகிறார், வழிநடத்துகிறார், ஆண்டவருடைய பாதைக்கு நம்மை இட்டு செல்லுகிறார். அப்படி என்றால் நமக்குள் இருக்கிற தூய ஆவி ஆற்றல் மிகுந்தவராக இருக்கிறாரா? நம்மை வழிநடத்துவதற்கு நாம் அவரை அனுமதிக்கின்றோமா என்று சிந்தித்து அன்னை மரியாவிடம் விளங்கிய கன்னி தூய்மையை நாமும் பெற்றுக்கொள்ள அருள் வர இந்த நாளிலே இறைஞ்சுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே இறைவா, வாரத்தின் முதல் நாளாகிய இன்று எங்களை உமது கருணை மிகுந்த பார்வையால் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து கொண்டு வருகிறீர். நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளில் கன்னி தூய்மை கெடாத மாதாவே என்கிற புகழ் வரியை சிந்தித்திருக்கிறோம். நாங்களும் அன்னை மரியாவை போன்று உடலிலும் உள்ளத்திலும்